இன்னும் ஒரு சில நிமிடங்களில் ரசூல் அல்லா மரணிக்கப் போகிறார் மதீனத்து பள்ளிவாசலில் சூழ்ந்து கொண்டு மக்கள் வெளியிலே உட்கார்ந்து கொண்டு போகிறவர் வருகிறவர் எல்லாம் உள்ளக்குள்ளே ரசூல் அல்லா எப்படி என்று கேட்கிறாள் இது ஒரு இரு நாள் நடக்கவில்லை வீட்டுக்குள் நடப்பது அவர்களுக்கு தெரியவில்லை மகரம் அஜநபி சட்டம் உண்டு ஒழுக்கத்தின் மேல் ஒழுக்கம் வீடுகளை உடைத்து கொண்டு போய் பார்க்க முடியாது அவருடைய உணர்வுகள் எல்லாம் அப்படி இருந்தாலும் அல்லாவுடைய தூதருக்கு என்ன ஐசியூவிலே ஒரு பேஷண்ட்டை வைத்து உங்களுடைய உறவாக இருந்தால் உங்கள் மனசு எவ்வளோ பதறமோ அது எல்லாத்தையும் விட பத்தாயிரம் மடங்கு பதறிக்கொண்டே இருக்கிற அல்லாவுடைய தூதருடைய மேனி தலை நாயுடையுடைய களத்துக்கும் நெஞ்சுக்கும் இடையிலே அழுத்தமாக கொண்டேன் ரசூலுல்லா பலகீனமாக சாகிறார்கள் நான் ரசூலுல்லாவை அழுத்தமாக பிடித்துக் கொண்டேன் நான் குல்சூர் அக்களை ஓதி தடாவினேன் ரசூலாயின் கையை தட்டினார்கள் ரசூலுல்லாயின் கையை தட்டினார்கள் நான் புரிந்தேன் என்ற சூலல்லா வேண்டாம் என்று சொல்கிறார் முடிவு முடிவு அல்லாஹுடைய நல்லடைய கட்டை ஆயிஷா நேரத்தை ஆயிஷார சொன்னார்கள் அல்லாஹுடைய தூருடைய விரல் மேலே போனது நான் இவ்வளவு நேரமாக உராதுகளை ஓதிக்கொண்டிருந்தேன் அதை நிப்பாட்டினார்கள் நிப்பாட்டி விட்டு ரசூல்லாவுடைய விரல் மேலே போனது ரசூல்லாவுடைய கண்ணு கூரையை பார்த்தது அல்லாஹுடைய தோர் சொன்ன அல்லாஹு மஹ்ஃபிரலி இறைவா என்னை மன்னித்து விடு என்று சொல்லி அல்லாஹு மஹ்ஃபிரலி யா அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்து விடு என்றார் அல்லாஹுடைய நல்லடியார்களே கடைசி வார்த்தை மன்னிப்பு கடைசி வார்த்தை மன்னிப்பு ரஹமத்துல்லில் ஆலமீன் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிற நேரம் எவ்வளவு மன்னிப்போடு இருந்திருப்பார் அல்லாஹுடைய தோர் சொன்ன செய்தி ஆயிஷா சொன்னார் சொன்னார்கள் அல்லாஹு மஹ்ஃபிரலி யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ் அதுக்கு முன்னால்

முறை அவரை நெருக்கமாக அப்படியே கீழே விழுந்து விட்டது அல்லாவுடைய தூதரின் மீது சாய்ந்து விட்டார்கள் நெல்லடியார்களே மதீனா போகக்கூடிய நிலைமை

இதை தாங்க முடியல் உமர் பின்லான் எழும்பினார்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் என்றார் அதாவது மவுத்தாகவில்லை என்றார்கள் தன்னுடைய இறைவனை சந்திக்க போனார்களே நாற்பது நாட்கள் அதே போன்று முகமது நபி போயிருக்கிறார் அவர் திரும்ப வருவார் யாராவது அவர் மாயிருந்தி விட்டதாக சொன்னால் அவர் வந்து மாறு கால் மாறு கைவிட்டுவார் அப்படி பேச வேண்டாம் என்று எல்லாம் பார்த்து உமர் பின் பேசுகிற நேரம் தன்னுடைய அபூபக்கர்

ஒரு அழுகையாக அழுகையாகிங்கக்கிழமையினால் அப்படியே அழுது நேரம் அப்படியே கழிகிறது சகிபத்து பனி சாகிதா மதீனா பள்ளிவாசல் நீங்கள் வெளியே வந்தால் ஒரு பூந்தோட்டம் மாதிரி ஒரு தோட்டம் இருக்கு கேட் போட்டு பனு தோட்டம் அந்த தோட்டம் நீங்கள் போனவர்களுக்கு தெரியும் மதீனத்து பள்ளி வாசல் அதை மட்டும் கேட் போட்டு அதை அந்த எல்லை மதீனாவுடைய போர்டு அதாவது பள்ளியை தாண்டி அந்த தோட்டம் இருக்கிறது அந்த தோட்டத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார் சேர்ந்து விட்ட அடுத்த பணியை பற்றி பேசினால் அது நடுநிசையாகி விட்டது ரசூலுல்லா சல்லல்லாஹுலேவு செல்லும் அவர்கள் இன்னும் திங்கக்கிழமையினால் அப்படியே ரசோலுல்லா அந்த வீட்டிலே ரசூல் சல்லல்லாஹாலே செல்லமரு ஆயிஷா வீட்டில் செவ்வாய்க்கிழமை பிறக்கிறது அந்த நேரத்திலே நபிமார்கள் ரசூல்லாவை எங்கே அடக்கம் செய்வது என்ற சர்ச்சை வருகிறது அந்த நேரத்தில் அபு பக்கர் சொன்னார்கள் நபிமார்கள் எங்க மௌத்தாகுவார்களோ அந்த இடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்றார்கள் உடனே குளி தோண்டப்படுகிறது ரசூல் சல்லா உடைய ஆடைகள் அகற்றாமல் அப்படியே ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்களை குழுப்பாட்டி ஒழுங்கான முறையிலே வெள்ள எமன் நாட்டு புடவையால் கவன் செய்தார்கள் செய்த பிறகு மெல்ல மெல்ல மக்கள் மூத்த சாபாக்கள் அவருடைய குடும்ப உறவினர்கள் இப்படியே வந்து வந்து பெண்களும் பிள்ளைகளும் என்று வரிசைகளை தொழ ஆரம்பித்தார்கள் பத்து பத்து பேராக தொழுந்தார்கள் செவ்வாய்க்கிழமை முழு நாளும் கழிந்தது புதன்கிழமை முழு நாளும் கழிகிறது தொழுது கொண்டே இருக்கிறார்கள் மக்கள் மெல்ல மெல்ல எத்தனாயிரம் மக்கள் கேள்விப்பட்ட அந்த ஜனாசாவுக்கு வருவார்கள் தொழுது கொண்டே இருக்கிறனர் ஆயிஷா ரதிலன் சொன்னார்கள் புதன்கிழமை நடு ரிஷி சவல் அந்த குழி தோண்டு குழியிலே போட்டு புதைக்கிற சப்தம் கேட்டது நாங்கள் புரிந்து கொண்டோம் ரசோலுல்லா அடக்கம் செய்யப்படுகிறார்கள் அடக்கம் செய்யப்படுகிற வந்த மக்களிடம் ஆயிஷாது நான் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதருடைய முகத்தை பார்த்து உங்களால் மண்ணை அள்ளி போட முடிந்ததா என்று கேட்டார்கள் அவரை கபரில் வைத்து விட்டு அவருடைய முகத்தை பார்த்து உங்கள் கைகளால் மண்ணை அள்ளி போட முடிந்ததா என்று கேட்டார் மதீனா எங்கும் அந்த உணர்வு கிளம்பிக் கொண்டே இருந்தது அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்று சொன்னால் இந்த நேரத்தில் ரசூல் சொல்லாஹெல்லம் புரியாவிடே அதுக்கு அடுத்ததாக உள்ள விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு மத்தியே ரசூல்லாவுடைய கடைசி நாட்களை என்னவென்றெல்லாம் அறிவித்தார்களோ என்னுடைய ஞாபகத்துக்கு உள்ளபடி உங்களுக்கு மத்தியில் நான் பதிவு செய்தேன்